ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். அதனால நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல இன்றைய தினம் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை உச்சமடைந்து காணப்படுகிறார். அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலமாக நன்மைகள் இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ள இந்த நல்ல நேரத்துல நீங்கள் இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்கள் மிக மிக சிறப்பான வகையில கலகலப்பான ஒரு வாழ்க்கையை வந்து கிடைக்கப்பெறுவீங்க. எந்த வகையில் அந்த கலகலப்பு உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக, குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான கலகலப்பான சூழல் ஏற்படுங்க. குடும்பத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு அமைதியான சூழல் இருக்கிறதுனால சந்தோஷமாக உங்க குடும்ப வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்க என்ஜாய் பண்ண முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். சந்தோஷமாக சிரித்து பேசி நகைச்சுவை உணர்வோடு இருக்கக்கூடிய சில குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்னும் ஆனந்தமான ஒரு தினமாக இன்னைக்கு நீங்க அமையப்பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் புதிய முயற்சிகள் இன்னைக்கு நிறைய செய்யலாங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க புதுசாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை நீங்கி நல்ல ஒரு மனத்தெளிவு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மூலமாக இருக்கக்கூடிய சந்தோஷம் தவிர உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அந்த மாதிரி சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாள். இசை மற்றும் இயல், நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நாளுங்க. உங்க துறையில நீங்க நல்ல மதிப்போடு நடத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு மன நிறைவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு திருப்திகரமான நல்ல சூழல் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள், சலிப்புகள், மனதை உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. உங்க பிரச்சனைகள் அதன் மூலமாக சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. மாணவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு கல்வியில ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மாணவர்களின் கல்வி ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் உங்க கல்வி ஆர்வம் காரணமாக நல்ல புகழை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் வயதிற்கேற்ப தகுதிக்கேற்ப கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்தை பெரிதாக மாற்றக்கூடிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே உங்க வீடாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகள், வியாபாரம் என எந்த இடத்திலும் வந்து நீங்க அதிகமான மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணும். சில பேர் வந்து கஷ்டத்துல வேதனையில இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு உதவி செய்யறதுல உங்க சக்தியை முழுமையாக பயன்படுத்துங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. பிறர் நன்மைக்காக நீங்க உங்க சக்தியை பயன்படுத்தலை அப்படின்னா அது தேவையில்லாத ஒரு பழத்தை வந்து கெட்டு போகக்கூடிய அழுகி விடக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்குற மாதிரி உங்களோட திறமைகள் வந்து அதனால பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி விடுங்க. அதனால நீங்க உங்க திறமைகளை உங்க சக்தியை வந்து முழுமையாக வேண்டியவர்களுக்கு நீங்க செய்து கொடுத்து உதவிகள் செய்து கொடுத்து இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடனை வாங்கிட்டு திரும்ப திரும்ப வந்து உங்ககிட்ட கடன் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பைசா கூட கடனை திருப்பி தர மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏற்கனவே கடன் கொடுத்திருந்தா அவங்க திருப்பி கடன் திருப்பி செலுத்தியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்ககிட்ட நீங்க கடன் கொடுக்கறத நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. பணம் குறித்து இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்க பேசி குழப்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா பணம் சம்பந்தமான விஷயங்களை உங்க ஃபேமிலியில சின்ன சின்ன பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்கலாங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பணம் சம்பந்தமான விஷயங்களை நல்லா தெளிவாக இருக்கணும். அதுக்கு முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல நீங்க ஸ்டெடியாக உறுதியாக இருக்க வேண்டியது முக்கியங்க. உங்க காதல் வாழ்க்கையில உறுதித்தன்மை இன்றைய தினம் பரிசோதிக்கப்படுங்க. ஏன்னா உங்களோட அன்புக்குரிய காதலர் உங்களை வெறுப்பாரு, உங்ககிட்ட அன்பு காட்ட மாட்டாரு. இருந்தாலும் வந்து நீங்க மறக்காம உங்க காதலை காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரம் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்வதற்கு நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். ஸோ திட்டமிட்டு உங்க காரியங்களை முறையாக நீங்க செயல்படுத்தி ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆனால் அந்த ஓய்வு நேரத்திலையும் நீங்க தேவையில்லாத பயனில்லாத விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாறுங்க. இன்னைக்கு உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சில பேர் வந்து உங்க சொந்த பந்தங்கள்கிட்ட உங்களை பற்றி தவறாக பேசி நிறைய வதந்திகளை பரப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது குறித்த விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து நீங்க கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த நேரத்துல வந்து நீங்க சிறப்பாக கண்காணித்து உங்களுக்கான நல்ல தருணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நீங்க திட்டமிடல் நிறைய மேற்கொள்ளும் போது சில திட்டமிடல்களை வந்து நீங்க வந்து ரொம்ப இமேஜினேஷனோட வந்து திட்டமிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்களை மட்டுமே தான் நீங்க உருவாக்கணும். ஸோ நீங்க அதுக்கான முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். ப்ராக்டிக்கலுக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத விஷயங்களை நிறைய நீங்க திட்டங்களை தீட்டி முயற்சி செய்தால் அது நடக்கவே நடக்காது. அதனால அந்த மாதிரி திட்டங்களை கைவிட்டு நீங்க வந்து எப்படி பண்ணால் எப்படி நடக்குங்கிறத ஒரு யதார்த்தமான ஒரு பிளானை உருவாக்குவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்னைக்கு செல்வாக்கான கெத்தவான ஒரு நாளுங்க. உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். உங்க வீடு தேடி நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு காலை நேரத்திலேயே இனிமையான தகவல் வந்து சேரலாம். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உறுதியாக சில வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளும் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தினால் வெற்றிகளை பெற முடியும். இந்த மாதிரி இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகளும் இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக நடத்தலாம். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. எல்லா இடத்திலும் உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதியான சூழல் இருக்கிறதுனால அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், தெளிவான கவலைகள் மறையக்கூடிய ஒரு நாள், நல்ல அன்பு பாசம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க, அமைதி பெருகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மனத்தெளிவு ஏற்படுங்க. உங்க முயற்சிகளில் இப்போ சாதகமான நல்ல சூழல் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதளவில் நல்ல ஒரு புத்துணர்வான நல்ல தெளிவான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. கல்வியில அதிகமான ஈடுபாடு ஏற்படும். உங்க செயல்பாடுகளை சிறப்பாக செய்து முடித்து புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. உங்க மனசை உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவான முடிவெடுத்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள்ங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கக்கூடிய புகழ் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.